ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நெதர்லாண்ட்ஸ் வந்துட்டேன். நேற்று ஈவினிங் வந்துட்டேன் நான் நெதர்லாண்ட்ஸுக்கு. இன்றைக்கே பாருங்கள், நம்மள்ட்ட கிச்சனை கையில் விட்டு போயிருக்காங்க வெளியில். சரி, கிச்சனில் அப்படியே சமைச்சிக்கிட்டு, சமையல் முக்கியம் கிடையாது, பட்டு சின்ன சின்ன விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி வச்சாச்சு. சுரைக்காய் வந்து போட்டு பொரிச்ச குழம்பு வைக்க போகிறேன், முட்டை பொரியல் செய்ய போகிறேன், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இல்லை, பெருசாக ஒன்றும் செய்ய போகிறதில்ல. பட்டு இந்த அடுப்பு இருக்குது பாருங்கள், இதுதான் அடுப்பு. இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறது எல்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த எக்ஸாஸ்ட் எப்படி யூஸ் பண்ணுறது எல்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. பர்ஃபெக்டாக செஞ்சிருவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நேற்று நைட்டு தான் வந்திருக்கோம், ஒரு டைம் சொல்லி கொடுத்துருக்காங்க எல்லாம். சரி ஓகே நம்பி என்ன விட்டுட்டு போயிருக்காங்க. அதனால் எல்லாமே ஒழுங்காக செய்யணும் அப்படின்ட்டு பர்ஃபெக்டாக எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அவங்கள்ட்ட கேட்டுட்டு எல்லா திங்ஸும் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அது புது வீடு, நான் பழகவே இல்லை. லாஸ்ட் டைம் வந்து வேறு வீட்டில் இருந்தாங்க. இந்த வீட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு நான் உடனே அன்னைக்கே கிளம்பிட்டேன். அதனால் இந்த வீட்டில் வந்து எந்தெந்த திங்ஸ் எங்கெங்கே இருக்குது எதுவும் தெரியாது. இருந்தாலும் பரவாயில்ல, சரி சமை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சமைக்க போகிற வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. சொரைக்காவை இன்னும் தோல் சீவிட்டு கட் பண்ணணும். அப்புறம் பாருங்கள், இந்த அது ஒட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, இது வந்து இன்னைக்கு தான் ஒட்டினாங்க. இந்த இடத்துல ஏதோ பழைய ஸ்டிக்கர் ஏதோ இருந்தது, ரொம்ப நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு அதை க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் வந்தோன்னே ஒட்டணும், அதை வந்து வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு அதை வந்து நான் வந்தோன்னே ஒட்டுவோன்னு பாவம் வெயிட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒட்டுற நேரம் வந்து அட இது இப்படி ஒட்டுறது அப்படி ஒட்டுறது அப்படின்ட்டு ஒரு அந்த அளவெல்லாம் அளந்து கரெக்டாக கட் பண்ணி எல்லாம் செஞ்சதில் அப்படியே மிஸ் பண்ணிட்டோம். வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். நான் தான் எடுத்துருக்கணும். பட் ஒட்டுனதுக்கப்புறம் ஐயோ வீடியோ எடுக்காமல் விட்டுட்டோமே அப்படின்னு நினச்சேன். அதை பற்றி கொஞ்சம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த பாருங்கள், இந்த ஷீட்டு தான் ஆக்சுவலாக இதை வாங்கி வச்சுருந்தாங்க. அந்த லெங்க்த்துக்கு, ஃபுல் லெங்க்த்துக்கு இது வந்து கட் பண்ணி மீதமான ஷீட் ஆக்சுவலாக. இதை என்ன பண்ணாங்கன்னா, இதை வந்து உரிச்சிட்டு நம்ம சைட்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டுவோம் நம்ம. ஆனால் இது அப்படி கிடையாது. இது என்ன செஞ்சாங்கன்னா, இதை வந்து அந்த கிளாஸை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு என்ன செஞ்சாங்கன்னா, அந்த அதாவது வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிட்டாங்க. அதில் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இதை வந்து சும்மா அப்படியே அந்த தண்ணி மேலேயே இதை ஒட்டியாச்சு. இதை அப்படியே வச்சுட்டு அப்படியே வைப்பர் போட்டு அப்படியே இழுத்துட்டு துணியை வச்சு அப்படியே தேய்ச்சி விட்டாங்க. அது வந்து அப்படியே ஸ்டிக்கர் அழகாக ஒட்டிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரீயூஸ் பண்ணலாமா, அதாவது திருப்பியும் எடுத்துட்டு திருப்பி தொடச்சிட்டு ஒட்டலாம்னு அப்படின்னு போட்டிருக்கேன் அந்த இதில் இன்ஸ்ட்ரக்ஷன். எவ்வளோ அழகாக ஒட்டிட்டாங்க பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நம்ம இதில் கம்மு ஒட்டினா தான் ஒட்டும், கிளாஸில் சும்மா தண்ணியை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இதை நீட்டாக ஒட்டியிருக்காங்க. அப்புறமா துணியை வச்சு அப்படியே தேய்ச்சி விட்டாங்க. அதில் இருந்த பபிள்ஸ் எல்லாமே போயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. நான் தான் ஆக்சுவலாக இதை பார்த்தோன்னே நம்ம வீடியோ எடுக்கணும்னு நான் தான் இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்துருக்கணும். பட் எனக்கு தோணவே இல்லை. அச்சோ இது என்னடா வித்தியாசமாக என்னமோ பண்ணுறாங்களே போகிறாங்களேன்னு சொல்லி அவங்க கூடயே நின்று வேடிக்கை பார்த்துட்டு வீடியோ எடுக்க விட்டுட்டேன். இது ஒரு விஷயம் இன்றைக்கி சூப்பராக செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து சமையலை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆக்சுவலாக இந்த விண்டோ வந்து லைட்டாக திறந்து வச்சுக்க சொன்னால் இது இன்ஸ்ட்ரக்ஷன் தான் எனக்கு. ஆக்சுவலாக இங்கே இருங்க, இந்த புடி வந்து அப்படி மேலே தூக்கிட்டு லைட்டாக இப்படி இருக்கு இல்லையா, இதை வந்து அப்படி ஃப்ரண்ட்டில் இழுத்துட்டா ஓகே. இது கொஞ்சம் வென்டிலேஷன் அவங்களுக்கு வெளியில் நம்ம சமைக்கிற ஸ்மெல்லு ப்ளஸ் இங்கே இதாகாது. அதனால் இதை ஓப்பன் பண்ணி வச்சுக்க சொன்னால் இதை ஓப்பன் பண்ணி வச்சாச்சு. அந்த பக்கம் நெட்டு இருக்குது, அதனால் எதுவும் பூச்சி வராது. ஓகே, நம்ம போய் அடுத்தது எக்ஸாஸ்ட் ஆன் பண்ணிக்கலாம். பாருங்கள், எக்ஸாஸ்ட் ஆன் பண்ணியாச்சு. ரெண்டில் வச்சுக்கலாம். ஃபுல்லாக என்னோட முகமே தெரியுது. லைட்டே ஆன் பண்ணிக்குவோமா? ஓகே, லைட்டே ஆன் பண்ணிக்கலாம். லைட் ஆன் ஆயிடுச்சு. ஓகே, சமையல் ஸ்டார்ட் பண்ணலாம். அடுப்பு அடுத்தது பாருங்க, இது வந்து ஆன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அந்த அடுப்பை செலக்ட் பண்ணிட்டேன். 6க்கு வச்சுக்குவோம். பார்க்கலாம் ஹீட் ஆகுதானே. ஹீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பர்ஃபெக்ட், நான் பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ஆயில் அதில் ஊற்றிக்கலாமா? உச்சிச்சோ, ஆயில் கேட்க விட்டேனே, எங்கே இருக்குது? ஓ சூப்பர். ஆமாம், இதுதான் எண்ணெய். நம்ம எண்ணெயை நல்லா ஊற்றிக்கலாம். பரவாயில்ல, எனக்கு நான் கரெக்டாக எல்லாம் செஞ்சுட்டேன்னு நினைக்கிறேன். விண்டோ ஓப்பன் பண்ணிட்டேன், எக்ஸாஸ்ட் போட்டுட்டேன், அடுப்பு ஆன் பண்ணிட்டேன், இண்டக்ஷனில் இதை வச்சாச்சு. ஓகே, சமையலை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சூடு வந்துருச்சு. பூண்டு தட்டி வச்சுருந்தேன், அதை போட்டேன். இன்றைக்கி வாசலில் வந்து கொஞ்சம் புல்லெல்லாம் க்ளீன் பண்ணிச்சுங்க பிள்ளைங்க. பார்த்தீங்கன்னா நெய்பர்ஸ்லாம் வந்து நல்லா பேசுனாங்க, வந்து என் கூடயும் பேசுனாங்க. பரவாயில்ல, என்னோட இங்கிலீஷில் வச்சு ஏதோ வச்சு நான் பேசினேன். நல்லா பழகுறாங்க. ரெண்டு சைடு உள்ளவங்களுமே வந்து பேசுனாங்க. பூண்டு நல்லா சவக்கட்டும். வேற என்ன இன்னைக்கு செஞ்சோம்? ஆமாம், எல்லாம் அப்புறம் வந்து இது ஒன்று செஞ்சுருக்கோம். முக்கியமாக ஒன்று காமிக்க மறந்துட்டேன் பாருங்களேன். பாருங்க, இந்த பூ வாங்கிட்டு வந்தாங்க. இது பாருங்க, சூப்பராக இருக்குல்ல? இந்த பாட்டிலில் தண்ணி ஊற்றி ஒரு பவுடர் மாதிரி இருந்துச்சு. அது வந்து ஏதோ மினரல்ஸ் போல இருக்குது. அது போட்டு இந்த பூவை வந்து இதில் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. நம்ம வந்து சமையலை பார்ப்போம். சொரைக்காய் அப்படியே சேர்த்து சட்டி நிறையா சொரைக்காய். குட்டி மிக்சி. இதில் கொஞ்சம் தேங்காவும் சோம்பும் போட்டு ஜாரில் அரைக்கலாம். தேங்காய் இதில் எடுத்து கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் வந்தாலே எல்லாமே காலி பண்ணிடுவேன் சமைச்சு சமைச்சு. இதில் கொஞ்சம் சோம்பு தூள் போட்டுக்கலாம். சோம்பு தூள் வச்சுருக்கோம், அதில் கொஞ்சம் போட்டுக்குவோம். பாருங்கள், இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். இதில் அப்படி வச்சுட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்க, இதை வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் அவ்வளோதான். இது நல்லா இருக்குல்ல? தண்ணி ஊற்றி திருப்பி நல்லா அரைச்சிடலாம். நான் வந்து பாருங்கள், சமையல் அப்படியே செஞ்சிட்ருக்கேன். தனியாக வேற இருக்கேன்னா அப்படியே பேசிட்டு ஜாலியாக சமைச்சிட்ருக்கேன். தேங்காய் சோம்பு அரைச்சதை ஊற்றுறப்ப காமிக்க மறந்துட்டேன். தேங்காய் சோம்பு ஊற்றியாச்சு. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே கொத்தமல்லி தலையை போட்டு நிறுத்திடலாம். ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும்.
முட்டை பொரியல் ரெடி ஆகிட்டுருக்கு. அவ்வளோதாங்க. இது முடிஞ்சோடனே வேலை முடிஞ்சிருச்சு. உட்காந்து டிவி பார்க்க வேண்டியதுதான். அப்படியே கொஞ்சம் பெப்பரை தூவி மல்லித்தழையை போட்டால் முட்டை பொரியல் ரெடி. அவ்வளோதாங்க, முடிச்சாச்சு வேலை. இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா, உங்களுக்கு ஏதாவது வித்தியாசமாக ஷேர் பண்ணியிருந்தேன்னா, உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.